என் அன்புக்குரியவர்களே, இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் நவம்பர் 14ஆம் நாள். எல்லாரும் இதை சில்ட்ரன்ஸ் டே என்று கொண்டாடுகிறார்கள். இந்த குழந்தைகள் தினத்திற்கு ஒரு சரித்திரம் உண்டு, உங்கள் எல்லாருக்கும் அது தெரியும். ஆனால் வேதம் நம்முடைய குழந்தைகளை குறித்து என்ன சொல்லுகிறது, நம்முடைய குழந்தைகளின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் ஆண்டவர் என்பதை குறித்து ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 128 3வது வசனம். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். ஒலிவ மரம் எண்ணெயை கொடுக்கிற ஒரு மரம், அது செழிப்புள்ளதான ஒரு மரம், அது கனி கொடுக்கிற ஒரு மரம். நம்முடைய பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்றால், உங்கள் பிள்ளைகள் உங்கள் நிழலிலும் உங்கள் போதனையிலும் உங்கள் ஜெபத்திலும் வளரும் பொழுது அவர்கள் கட்டாயம் ஒலிவ மரங்களைப் போலத்தான் இருப்பார்கள். பல குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு ஹெல்த்தி அட்மாஸ்பியர் வீட்டில் இல்லை, ஒரு ஆரோக்கியமான குடும்ப சூழ்நிலைமை வீட்டில் இல்லாததினால் பிள்ளைகள் காயப்பட்டவர்களாய் வளர்கிறார்கள், ஏக்கம் கொண்டவர்களாய் வளர்கிறார்கள். அவர்களை நல்வழியில் நடத்துகிற பெற்றோர்கள் இல்லாததினால் அவர்கள் நண்பர்களும் மற்றவர்களும் சொல்லுகிறதை கேட்டு வித்தியாசமாய் வளர்கிறார்கள், குழப்படியோடு கூட வளர்கிறார்கள். பெற்றோருடைய கடமை என்ன? பந்தியை சுற்றிலும், அதன் பொருள் என்ன? உன் மேசையை சுற்றிலும் உன் பிள்ளைகள் உன்னோடு கூட இருந்து உன் ஆகாரத்தை புசித்து, உன் அப்பத்தை புசித்து, உன் தண்ணீரை குடித்து, உன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளினால் அவர்கள் திருப்தி அடைய வேண்டும். ஒவ்வொரு தகப்பனுக்கும் ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது, ஒவ்வொரு தாய்க்கும் பெரிய பொறுப்பு இருக்கிறது, தன் பிள்ளைகளை கவனித்துக் கொள்கிற ஒரு பொறுப்பு. கடந்த ஒரு பயணத்தின் பொழுது ஒரு தாய் அவள் மத்தியில் இருக்கிற அந்த இருக்கையில் அமர்ந்திருக்கிறாள். இந்த புறம் ஒரு குழந்தை, அந்த குழந்தையை மடியில் போட்டிருக்கிறாள். இந்த புறம் ஒரு குழந்தை, அந்த குழந்தையை மடியில் போட்டிருக்கிறாள். அந்த பயணம் முழுவதும் அந்த பிள்ளைகள் அவளுக்கு எவ்வளவோ தொல்லைகளை கொடுத்தாலும் ஒரு இடத்தில் கூட அவள் அந்த பிள்ளைகளிடத்தில் சலித்து கொள்ளவில்லை. இறங்கும் பொழுது அவளுக்கு உதவி செய்யலாம் என்று நான் நினைத்த பொழுது, இல்லை இல்லை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னாள். ரெண்டு குழந்தைகளை ஒன்றை இடுப்பில் வைத்துக்கொண்டு ஒன்றை கையில் பிடித்துக்கொண்டு ரெண்டு பேக்கை தோளில் போட்டுக்கொண்டு, ஆச்சரியமா இருந்தது. எப்படி இந்த பெண்ணுக்கு இவ்வளோ பொறுமை வந்தது? இப்படி தியாகம் செய்து வளர்க்கிற பிள்ளைகள் தான் வரும் நாட்களிலே பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல பெற்றோருக்கும் குடும்பத்துக்கும் ஆசீர்வாதமாயிருப்பார்கள். இந்த சில்ட்ரன்ஸ் டே அன்று முதலாவது உங்கள் பிள்ளைகளை நேசியுங்கள். பெற்றோரே, உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்காய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அடுத்த தலைமுறை மிக ஆபத்தான ஒரு காலகட்டத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே முதலாவது உங்கள் பிள்ளைகளுக்காய் திறப்பில் நின்று ஜெபம் பண்ணுங்கள்.
அடுத்த தலைமுறைக்காய், மற்றவர்களுக்காய், தேசத்தில் இருக்கிற குழந்தைகளுக்காய், வாலிபர்களுக்காய் திறப்பில் நின்று ஜெபம் பண்ணுங்கள். அநேக குழந்தைகள் அவர்கள் வளர்கிற சூழ்நிலைமை வித்தியாசமாக இருக்கிறது. ஆரோக்கியமான சூழ்நிலையில் வளரவில்லை. பஞ்சத்திலும் பசியிலும் பட்டினியிலும் வளர்கிற குழந்தைகள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். நாம் வேறு எதையும் செய்ய முடியவில்லை என்றாலும் திறப்பில் நின்று அவர்களுக்காய் நாம் ஜெபிக்க முடியும். இன்றைக்கும் கூட முழு உலகத்திலும் இருக்கிற குழந்தைகளுக்காய் ஜெபிக்க போகிறோம். ஓரிரு நிமிடங்கள் என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். We are going to bless those children. அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord for your beautiful plans about our children. எங்கள் பிள்ளைகளை குறித்து உமக்கு இருக்கிற தெய்வீக திட்டங்களுக்காய் நன்றி. இன்றைக்கும் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கிற சிறு பிள்ளைகளை உம்முடைய அடியாள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கருவில் வளர்கிற குழந்தையோ அல்லது ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, இளம் குழந்தைகளோ, பள்ளியில் படிக்கிறவர்களோ, கல்லூரியில் படிக்கிறவர்களோ, எல்லார் மேலும் ஆண்டவரே உம்முடைய கிருபை அவர்களை மூடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, வித்தியாசமான சூழ்நிலைமையில் வளர்கிற குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில இயேசு இடைப்படுவீராக, மாற்றுவீராக. முழு உலகத்திலும் பஞ்சத்திலும் பசியிலும் பலவிதமான கொடூரமான தீவிரவாத தாக்குதல்கள் மத்தியிலும் வாழுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். தீவிரவாதத்தினால் பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்காய் ஆண்டவரே, தனிமையில் வாழுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த குழந்தைகளை எல்லாம் கர்த்தர் ஏற்ற வேளையிலே ரட்சித்து உம்முடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்து நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன் ஆண்டவரே. கிருபை கூட இருக்கட்டும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற இந்த குழந்தைகள் தினத்தன்று உலகமெல்லாம் இருக்கிற எல்லா குழந்தைகளையும் நீ தொட்டு ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளை அழைத்து அணைத்து அவர்களை ஆசீர்வதித்தவர், பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா துதிக்கன மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த பிள்ளைகளை அணைத்து முத்தமிட்டு அவர்கள் சிரசின் மேல் தன் கையை வைத்து அவர்களை ஆசீர்வதிப்பார். முழு உலகத்தில் இருக்கிற குழந்தைகளை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.